அகப்பா கோட்டையை கைப்பற்ற முற்றுகை தாக்குதலை கடுமையாக தீவிரப்படுத்தியிருந்தான் சேர இளவரசன். பெரும் மரங்களை பிடுங்கி வந்து அகழியை தூர்த்திருந்தான். யானைகள் தொடர்ந்து கோட்டையின் நுழைவாயிலை தாக்கிக் கொண்டிருந்தன. கோட்டையின் உள்ளிருந்தும் வீரர்கள் வேல்களையும் ஈட்டிகளையும் எறிந்து யானைகளை மிரளச் செய்து விரட்டிக் கொண்டிருந்தார்கள். கோட்டை மதிலை கடக்க முயன்ற வீரர்கள் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றி விரட்டியடித்தார்கள். எவ்வளவோ முயற்சி செய்தும் சேர இளவரசனால் அகப்பா கோட்டையை கைப்பற்ற இயலவில்லை. வெறும் சில நூறு வீரர்களைக் கொண்டு வலிமையான அகப்பா கோட்டையை இழக்காமல் தற்காத்துக் கொள்ள இயலும் என்பதை சேர இளவரசனால் நம்பவே இயலவில்லை. படைத்தலைவர்களிடம் தீவிரமாக ஆலோசனை நடத்தினான் சேர இளவல். அனைவரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அகப்பா கோட்டை பெரும் வலிமையானதுதான். ஆனால் அதனுள் குறைவான வீரர்களே தற்காப்பில் இருப்பதை அறிந்த சேர இளவரசன் அதை சாதகமாக மாற்றிக்கொள்ள முயன்றான். பெரும் திட்டத்துடன் படையைக் கொண்டு அகப்பா கோட்டையின் பிரதான நுழைவாயிலை தாக்கினான். எரிபந்துகளையும் பாறை கற்களையும் வீசி மதில் கதவை தகர்க்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். சோழ உபதளபதி வில்லவனும் அவர்களின் தாக்குதலை முறியடித்துக் கொண்டு யாரும் கோட்டைக்குள் புக இயலாத அளவிற்கு பாதுகாப்புகளை செய்திருந்தான். பிரதான நுழைவாயிலில் சேர இளவரசன் தாக்கிய அதே வேளையில் ரகசிய திட்டத்துடன் சிறு படைப்பிரிவை அகப்பா கோட்டையின் பின்புறத்தில் தாக்குதல் நடத்த அனுப்பி வைத்திருந்தான். அதை எதிர்பார்க்காத வில்லவன் பிரதான நுழைவாயிலை காக்கவே தன்னிடமிருந்த அனைத்து வீரர்களையும் நிறுத்தி வைத்திருந்தான். மற்ற பகுதிகளில் காவலுக்கு சொற்ப வீரர்களையே நிறுத்தியிருந்தான். ஆதலால் ரகசியமாக புறப்பட்ட படை எளிதில் தாக்கி அகப்பா கோட்டைக்குள் நுழைந்து விட்டிருந்தது. உள்ளே நுழைந்தவர்கள் கண்ணில் பட்ட வீரர்கள் அனைவரையும் கொன்று போட்டபடியே பிரதான நுழைவாயிலை காவல் காத்துக் கொண்டிருக்கும் வீரர்களை பின்புறமாக தாக்கியபடி வாயிலை திறந்து விட்டார்கள். வாயில் திறக்கப்பட்டதுதான் தாமதம். சேர இளவரசனை புறவையில் முதல் ஆளாக அதிரடியாக உள்ளே நுழைந்து எஞ்சியிருந்த வீரர்களை கொன்று குவித்து கோட்டையை கைப்பற்றிக் கொண்டான். கோட்டை விழுந்ததும் கோட்டை பாதுகாப்பு ஏற்பாடுகளில் கவனம் செலுத்திய சேர இளவரசன் அவனது உபதலைவர்களுக்கு வேண்டிய கட்டளைகளை பிறப்பித்துவிட்டு கோட்டைக்குள் நுழைந்தான். கோட்டைக்குள் வசித்த மக்கள் அனைவரும் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தார்கள். அதை கண்ட சேர இளவரசன் பதறவில்லை. இலக்கை துல்லியமாக தாக்கும் வில் வீரர்களை கொண்டு அனைவரையும் கொன்று போட்டு மக்களை மீட்டு மீண்டும் அகப்பா கோட்டையை முழுமையாக கைப்பற்றினான். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் சேர இளவலுக்கு நன்றியை தெரிவித்து மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து வெளியேறினார்கள். அப்போது வேடன் வில்லவனும் சேர இளவலை கண்டு, உங்களது உயிரை ஒருமுறை நான் காப்பாற்றினேன் என்பதற்காக இப்போது எனது உயிரையும் அந்த கள்வர்களிடமிருந்து காப்பாற்றி விட்டீர்கள், மிக்க நன்றி நண்பா என தெரிவித்தான். தனது வேடுவ நண்பனை அங்கு எதிர்பார்த்திருக்காத சேர இளவரசன் மகிழ்ந்தபடியே, நண்பா, நீ எப்படி இங்கு சிக்கிக் கொண்டாய் என வினவினான்.
காட்டில் கிடைத்த தேன், புலித்தோல் மற்றும் சில மூலிகைகளை இங்கு கொண்டு வந்து பண்டமாக மாற்றிவிட்டுச் செல்லலாம் என வந்திருந்தேன். அப்போது வானில் பரிதியை கருத்த நிலவு கவ்விக்கொண்டது. மீண்டும் பரிதி நிலவின் பிடியிலிருந்து விடுபட்ட போது அகப்பா கோட்டையின் நிலைமை முற்றிலும் மாறியிருந்தது. யாரோ முகமூடி தரித்த புரவி கும்பல் கோட்டையையும் கைப்பற்றி அனைத்து வீரர்களையும் கொன்று போட்டிருந்தார்கள். அப்போது நாங்கள் அவர்களின் ஏவலை செய்ய பணைய கைதிகளாகப்பட்டோம். இப்போது நீங்கள்தான் விடுவித்திருக்கிறீர்கள். இந்த உதவியை ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன். மிக்க நன்றி. நன்றி கூறி நமது நட்பை பிரிக்க முயல வேண்டாம். அன்று எனது உயிரை நீ காப்பாற்றியதால் தான் இன்று என்னால் உயிரோடு இருக்க முடிகிறது. சம்பிரதாய பேச்சுகள் போதும், வா கோட்டைக்குள் செல்வோம் என கூறியவன் வில்லவனை கோட்டைக்குள் அழைத்தான் சேர இளவல். மன்னிக்க வேண்டும், என்னை எதிர்பார்த்து எனக்கு வேண்டியவர்கள் எனக்காக காத்து கொண்டிருப்பார்கள். நான் உடனடியாக இங்கிருந்து வெளியேற வேண்டும். உங்களது அனுமதி வேண்டும். இன்னொரு நாள் நாம் இருவரும் சந்திக்கலாமே. சரி நண்பா, நீ முடிவெடுத்து விட்டாய். நான் மறுப்பு தெரிவித்தால் நீ கேட்கவா போகிறாய்? ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன நண்பா? நீ நிச்சயம் சேர அரண்மனைக்கு என் விருந்தினனாக வருகை தர வேண்டும். அது எனது பாக்கியம். சரி, நீ கிளம்பு. நானும் கோட்டையை திடீர் என்று கைப்பற்றிய கயவர்கள் யார் என்று விசாரிக்க வேண்டும். நிறைய வேலை இருக்கிறது எனச் சேர இளவரசன் கூறிக்கொண்டிருந்த போதே அங்கு ஓடி வந்த எல்லைப்புற காவல் தலைவர், இளவரசே, கோட்டையை கைப்பற்றிய கயவர்கள் நம்மை நன்கு ஏமாற்றி விட்டார்கள் என பதறினார். என்ன கூறுகிறீர்கள்? ஆவேசமாக வினவினான் சேர இளவரசன். இளவரசே, நாம் பின்புறமாக கோட்டையை தாக்கப் போகிறோம் என்பதை அவர்கள் ஏற்கனவே அனுமானித்திருக்கிறார்கள். அனுமானித்ததோடு மட்டுமல்லாமல் நாம் கோட்டைக்குள் ஊடுருவுவதற்குள் அவர்கள் தப்பியும் சென்று விட்டார்கள். என்ன, அவர்கள் தப்பிவிட்டனரா? ஆம் இளவரசே, அவர்கள் கோட்டைக்குள் ஊடுருவியது புரவியில். ஆனால் கோட்டைக்குள் ஒரு புரவியை கூட காண இயலவில்லை. என்ன கூறுகிறீர்கள் காவல் தலைவரே? நாம் இரண்டு வாயில்கள் வழியாக உள்ளே நுழைய அவர்கள் எப்படி இங்கிருந்து வெளியேறியிருப்பார்கள்? அப்போது வேடன் வில்லவன், நண்பா, அகப்பா கோட்டையில் பெரும் மதில் முழுமையடையவில்லை. ஒருபுறம் மலையைத்தான் அரணாக கொண்டிருக்கிறது. அப்படியெனில் அவர்கள் அனைவரும் அம்மலை திறப்பின் வழியாக கூட தப்பியிருக்கலாம். கோபத்தில் சேர இளவரசனின் விழிகள் சிவக்க, கோட்டையை கைப்பற்றிய பகைவர்கள் தப்பிவிட்டார்கள் என்றால் நாம் கொன்று போட்டுவிட்டு முன்னேறிய வீரர்கள் யார் என வினவினான். அவர்கள் அனைவரும் துளுவ வீரர்கள் என பதிலளித்தார் காவல் தலைவர். என்ன, துளுவ வீரர்கள் அக்கயவர்களுக்கு ஆதரவாக ஆயுதம் தரித்தார்களா? குழப்பத்துடன் வினவினான் சேர இளவரசன். அப்போது வேடன் வில்லவன், நண்பா, தனது நாட்டு குடிமக்கள் பணைய கைதிகளாக இருக்கையில் ஆயுதம் தரிப்பதைத் தவிர வேறு மார்க்கமில்லை அவர்களுக்கு.
என நிதானமாக பதிலளித்தான். சேர இளவரசன் அம்புகளும் வேலும் பாய்ந்து விழுந்து கிடந்த வீரர்களின் முகத்தை உற்று பார்த்தான். அவர்கள் அனைவரும் துளுவ நாட்டு வீரர்கள். ஏமாந்து விட்டோம், கோபத்துடன் தெரிவித்தான் சேர இளவரசன். நண்பா, இன்னொரு பிழையையும் நீ செய்துவிட்டாய். என்ன? பணைய கைதிகளை எந்தவித விசாரணையும் செய்யாமல் நீயே விடுதலை செய்துவிட்டாயே. என்ன பிதற்றுகிறாய் நண்பா? நான் பிதற்றவில்லை, நீயே சிந்தித்துப்பார். பணைய கைதிகளுக்கு காவலாக இருந்து இறந்து கிடப்பவர்களும் துளுவ வீரர்கள். அப்படியெனில் பகைவர்கள் கூட்டத்தோடு கூட்டமாக இருந்திருக்கலாம் அல்லவா? நான் நேரில் எவரையும் பார்க்கவில்லை, எனக்கு தோன்றுவதை குறிப்பிடுகிறேன் நான். அனைவரையும் விடுவித்ததும் கோட்டையை விட்டு அனுப்பி வைத்ததும் பிழைதான் நண்பா. அவனுக்கு எந்த பதிலையும் கூறாமல் வேடன் வில்லவன் மற்றும் காவல் தலைவர் இருவரும் அமைதியாக அவனது முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார்கள். நண்பா, குறைவான வீரர்களைக் கொண்டு கோட்டையை தந்திரமாக கைப்பற்றியதோடு மட்டுமல்லாமல் இத்தனை நாட்களாக அதை இழக்காமல் வைத்திருந்த அவனது வீரம் என்னை பிரமிப்படைய செய்கிறது. கடைசியில் தந்திரமாக வெளியேறியும் விட்டான். அவன் யார் நண்பா? எங்களை பணைய கைதிகளாக பிடித்த வேளையில் கூட அவர்கள் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அவர்கள் இந்த கோட்டையிலிருந்தும் எதையும் கொள்ளையடித்ததாகவும் தெரியவில்லை. ஆமாம் இளவரசே, வேடுவர் கூறுவது உண்மைதான். அவர்கள் இக்கோட்டையை வெறுமனே கைப்பற்றி இப்போது விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அந்த வீரனை நான் வாழ்வில் ஒரு முறையாவது நேரில் சந்திக்க விரும்புகிறேன். நேருக்கு நேர் அவனுடன் நான் பொருத வேண்டும். அவர்களின் தலைவனும் நீங்களும் வாழ்வில் இன்னொரு முறை நேருக்கு நேர் பொருத வேண்டும் என்பது விதிப்பயனாக இருந்தால் யாரால் நண்பா மாற்ற இயலும்? உங்களது எண்ணம் ஈடேறட்டும். எனக்கு இன்னொரு செய்தியும் புலப்படவில்லை. என்ன? அவர்கள் எதற்காக வயல்களை கொளுத்தினார்கள்? பிறகு எதற்காக கோட்டையை கைப்பற்றினார்கள்? இப்போது காரணமே இல்லாமல் அவர்களை எதற்கு கோட்டையை கைவிட்டு சென்று விட்டார்கள்? அனைத்திற்கும் காரணம் என்னவாக இருக்கும்? அவர்கள் ஏதாவது தடயத்தை விட்டு சென்றிருப்பார்கள். தேடிப்பார். நான் புறப்படுகிறேன் நண்பா. வாய்ப்பு கிடைத்தால் நாம் பிரிதொரு காலம் சந்திப்போம் என கூறிய வேடன் வில்லவன் அங்கிருந்து விடைபெற்று செல்லலானான். சேர இளவரசன் பெரும் குழப்பத்துடன் கோட்டை மாளிகைக்குள் நுழைந்தான். அப்போது அங்கு பெரும் சலசலப்பு ஒன்று வீரர்களுக்கிடையில் தோன்றியிருந்தது. அவன் என்ன என்று கேட்பதற்குள் சற்று அச்சத்துடனே அவனிடம் வந்த காவல் தலைவர், இளவரசே என்று கோட்டையின் உச்சி மாடத்தை நோக்கி கை காட்டினார். அதை பார்த்த சேர இளவரசனின் நாடி நரம்புகள் அனைத்தும் வெடித்து விடுவதை போன்று உணர்ந்தான். சோழர்களின் புலிக்கொடி பட்டொலி வீசி அகப்பா கோட்டையின் உச்சி மாடத்தில் கம்பீரமாக பறந்து கொண்டிருந்தது. இளவரசே, சோழ என எதையோ கூற காவல் தலைவர் வாயெடுத்தார். ஆனால் அதற்குள் எழுந்த சேர இளவரசனின் கை அவரது வார்த்தைகளை தடுத்து விட்டிருந்தது. பறந்து கொண்டிருந்த புலிக்கொடியையே வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டிருந்தான் சேர இளவல். பிறகு, கன நேரமும் இங்கு இனி நாம் தாமதிக்க வேண்டாம். உடனே எனது புரவிப்படையோடு வஞ்சிக்கு புறப்படுகிறேன் நான். காவல் தலைவரே, கோட்டையை கவனித்துக் கொள்ளுங்கள். நான் வஞ்சியை அடைந்த அடுத்த கணமே சோழ நாட்டை நோக்கி சேரர் படை புறப்படப் போகிறது. பெரும் சினத்துடன் கட்டளையிட்டான் சேர இளவரசன்.